Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். Prajean Sandra ரெண்டும் கேவலமாக எப்படி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்கு அப்படின்னு லிட்ரலி அவங்க முகத்திரையை கிழிச்சிட்டு இருக்காங்க FJ and Vikkals Vikram. So இவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா கேப்டன்சி டாஸ்கில் நேற்று வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர் வாங்கியிருக்காரு விக்கல்ஸ் விக்ரம், அவங்க டீமே வாங்கியிருக்காங்க. அண்ட் அதில் வேறு ஆம்பளை புருஷன் இருக்காரு. ஸோ பொம்பளை சாண்ட்ரா வந்து சும்மா விட மாட்டாங்க, தன்னோட ஆம்பளை புருஷனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ நம்மளோட எஃப்ஜே சொல்லிட்டு இருக்காரு, இவங்கெல்லாம் வெளியே இருந்து பார்த்துட்டு வந்தாங்க, நம்ம கிட்ட வந்து சொல்லும்போது வெளியே கத்துறீங்க, அசிங்கமாக இருக்குது, குழந்தைங்க பார்க்குற ஷோ மாதிரியா இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் பேசிட்டு வந்து இவங்க அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாம ஒரு குரூப்பிசம் பண்ணுறோன்னாங்க, பட் அவங்க அதை விட ஒரு மோசமான குரூப்பிசம் பண்ணுறாங்க. யார் வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர்? என் புருஷன். யார் வந்துட்டு ஹேண்ட்ஸமாக இருக்காங்க? என் புருஷன். யார் க்யூட்டு? என் புருஷன். யார் இந்த வீட்டில் எல்லாமே தெரிஞ்சவங்க? என் புருஷன். ஸோ எல்லாத்துக்கும் என் புருஷன் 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 இவங்க தானே ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. நம்மளை கத்துறோம் கத்துறோம்னு சொல்லிட்டு இவங்க சைலண்ட்டாக ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எஃப்ஜே அவரோட பாயிண்ட்டை சொல்கிறாரு. லைக் இப்போ அந்த ஒரு இதில் உன்னை கண்டிப்பாக கேப்டன் ஆகக்கூடாது, நம்ம விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட சொல்கிறாரு, உன்னை கண்டிப்பாக கேப்டன் ஆக்கக்கூடாதுன்னு Prajean, சாண்ட்ரா, திவ்யா அண்ட் பார்வதியும் கூட சேர்ந்துக்கிட்டா. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை கேப்டன் ஆக்கக்கூடாதுன்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அண்ட் விக்கல்ஸும் சொல்கிறாரு, பிரஜின்லாம் அவர் ஒவ்வொரு டாஸ்க்லேயும் என் கூட பேசும்போது நல்லா பேசுகிறாரு, நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாரு, வந்து முதுகில் குத்திடுறாரு. ஏன்னா இந்த ராஜாங்கம் டாஸ்க்லேயே ஆகட்டும் அவர் தளபதியாக இருந்து கூடவே இருந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தாரு. பட் வெளியே வந்து சொல்லும்போது, ஏன்னா அவருக்கு ஒருத்தரை பிராண்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்டை சொல்வார். இப்போ அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ராஜாங்கம் டாஸ்கில் இவர் கானா வினோத் ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தார். லிட்ரலி பயங்கர பாடி ஷேமிங் பண்ணுறது, திவாகரை எல்லாமே ரொம்ப ஜாஸ்தி பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் போகும்போது ஒரு ராஜாவாக அந்த அத்தாரிட்டி எடுத்து நம்மளோட விக்கல்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறாரு வினோத்தை. வேணா வினோத் இதை பண்ணாத, கொஞ்சம் கண்ட்ரோலாக இரு அப்படின்னாரு. ஸோ அதையே வந்து இவர் இங்கே வந்து ஒரு நேரம் வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணுறாரு, ஒரு நேரம் பேசுங்கன்றாரு. ஸோ எனக்கு என்னமோ விக்கல்ஸ் பண்ணுறது கரெக்டாக தெரியல, ஏற்றி விட்ட மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னாரு. அண்ட் நேற்று கூட அந்த குப்பையை போட்டாங்க இல்லையா, சாண்ட்ரா குப்பை போட்டது தப்பு கிடையாதான், அதை நம்ம வேலைன்னு நம்ம ஏன் செய்யலை, அதுதான் தப்பு, அது விக்கல்ஸ் விக்ரமோட தப்பு அப்படின்ற மாதிரி Prajean ஒரு சில பேரை, அது விக்கல்ஸ், சுபிக்ஷா, கனி, சபரி இப்படி ஒரு சில பேரை வேணும்னே டார்கெட் பண்ணணும், ஏதோ ஒரு பாயிண்ட் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது அவங்க எப்படி குரூப்பிசம் பண்ணுறாங்க, எப்படி ஒரு கன்னிங்கான ப்ளே பண்ணுறாங்கன்னு. அவ்வளோ தெரிஞ்ச எஃப்ஜே நேற்று ஏன் போய் சாண்ட்ரா காலில் போய் விழுந்தார்? லிட்டரலி அந்த பக்கம் செம்ம டென்ஷனாக இருந்தது. எஃப்ஜே திமிரு பிடிச்சவன் தான், அரகென்ட் தான், அது எல்லாமே நமக்கு தெரியும். இப்படிப்பட்ட எஃப்ஜே தன்னோட கேப்டன்சியில் காப்பாற்றிக்கணும், தப்பான பேர் வந்துடக்கூடாது, கடைசி ஒரு 2 நாள் தான் இருக்குது, இந்த நேரத்தில் கெட்ட பேர் வாங்கிடக்கூடாதுன்றதுக்காக அவங்க காலில் போய் விழுகிறாரு. பட் அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்கலாம்? பிக் பாஸ் சொல்லிட்டாரு, ஓகே நீங்கள் எல்லாரும் வந்து காயின்ஸ் வைங்கன்னு சொல்லிட்டார், நீங்கள் கூப்பிடுறீங்க, 3 டீமையும் வாங்கன்னு கூப்பிடுறீங்க, வர மாட்டேன் அப்படின்னா போய் தொலைன்னு விட்டுருக்கலாம்.
என்னோட பாயிண்ட்ல வரமாட்டேன் அடமெண்ட்டாக உட்காந்துருக்கியா, அங்கேயே உட்கார். அந்த டீமுக்கு நீங்கள் யாரும் பாயிண்ட்ஸ் கொடுக்க வேணாம், அந்த டீமும் உங்களுக்கு கொடுக்க வேணாம். நேற்று இல்லைனாலும் அவங்க அதை தான் பண்ணியிருக்காங்க. அவங்களும் எல்லாருக்கும் 0 தான் கொடுத்தாங்க, மற்ற டீமும் 0 தான் கொடுத்தாங்க. ஸோ அதை சூப்பராக அப்படி முடிச்சிருந்துருக்கலாமே. ஜெயிலுக்கு போக மாட்டேன் எஃப்ஜே ஒரு தடவை ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு வெளியே உட்காந்து அடம் பிடிச்ச எஃப்ஜே இதையும் அடமெண்ட்டாக பண்ணியிருந்திருக்கலாம். அந்த டீம் நான் சொல்கிறேன், அஸ் அ கேப்டனாக நான் சொல்லிட்டேன், பிக் பாஸ் சொல்லிட்டாரு, வரலன்னா வேண்டாம் விட்டு தொலைங்க, அந்த டீமுக்கு யாரும் பாயிண்ட்ஸ் கொடுக்காதீங்க அப்படின்னு அவங்களுக்கு செருப்படி சாண்ட்ராக கொடுத்துருந்தா பிரஜனுக்கும் சேர்த்து வலிச்சிருக்கும். என்னடா குரூப்பிசம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்படி தாண்டா நீங்கள் ஆடுற மாதிரி உங்களுக்கு திருப்பி நாங்கள் ஆடுவோம் அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க பண்ணியிருந்திருக்கலாம். எஃப்ஜே நினச்சா அதை பண்ணியிருந்திருக்கலாம். மற்றவங்களை விட எஃப்ஜே கொஞ்சம் ஸ்லிப்பர் ஷாட் கொடுக்குற பர்சன் யாருக்காக இருந்தாலும். ஸோ எஃப்ஜே அவங்க காலில் விழுகிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். எல்லாமே புரியுது. பட் எல்லாருமே வந்து Prajean சாண்ட்ரா கிட்ட கொஞ்சம் யோசிச்சு பேசுகிறாங்க. ஒருவேளை மச்சான் கோட்டால வந்திருக்கான், நமக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.